அபர்ணாவுக்கு இந்த ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ
உங்களுக்கு இது நல்லா இருக்கா? எவ்வளவு நாள் தான் இப்படி வீட்லயே இருப்பீங்க? போய் நாலு இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணுங்க.
ஐயோ நிஷா, நான் என்ன வெட்டியா சுத்துறேன்னு நினைக்கிறியா? இங்க பாரு, ஒரு நாளைக்கு ஆவரேஜா ரெண்டு இன்டர்வியூ அட்டெண்ட் பண்றேன்.
என்ன நிஷா நீ பரவாயில்ல விடு, அவன் தான் ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறான்ல. இது வரைக்கும் இலேஷ்க்கு நல்ல வேலைன்னு ஒண்ணு கிடைச்சிருக்கா? என்ன நான் சொல்றது?
ஏடா கூடமா ஏதாவது வேலை பண்ணி இவன் மாட்டிக்கிறத விட பேசாம வீட்ல இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல.
நல்ல ஐடியா. இலேஷ் இலேஷ் இங்க வாயே, இப்பவே வேலைய ஆரம்பி. கைய கூட.
கை தானே, இதோ வைக்கிறேன் இருங்க.
இலேஷ்
கைய வச்சிட்டேன்ல.
நில்லுன்னு சொல்றேன்ல. ஒண்ணு போட்டேனா என்னமா நாடகம் ஆடுறான் பாருங்க. இவ்ளோ பெரியவனாகி இன்னும் திருந்தலையா நீ? வேடா அத பேசாம.
என்ன நடக்குது இங்க? எல்லாரும் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கீங்க, எதுக்காக?
அபர்ணா, ராகுல் நீங்களா?
அட மாமாவும் வந்திருக்காரா? நான் உங்களுக்காக சூஸ் போட்டு ஜூஸ் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
ஜூஸ் அப்புறம்
தெரியும், நான் கிளாஸ் நல்லா கழுவி தான் ஜூஸ் போட்டு கொண்டு வருவேன், சரியா?
என்ன அபர்ணா, நாங்க எல்லாரும் உன் மேல ரொம்ப கோபமா இருக்கோம். இவ்ளோ பெரிய சந்தோஷமான விஷயத்தை எங்க கிட்ட இருந்து மறைச்சிட்டியே, போட்டதா பாரு.
அண்ணி, நான் அன்னைக்கு இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்ல தான் வீட்டுக்கு வந்தேன். ஆனா சித்தி சித்தி தான் அன்னைக்கு என் கணத்துல பலார்னு அரைஞ்சு துரத்திட்டாங்களே.
இப்படி எல்லாம் சொன்ன இன்னொரு கணத்திலே அரைஞ்சிருவேன். இவ்ளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லாம போயிட்ட. நான் ஒரு அறிவு கெட்டவ, இந்த மாதிரி சமயத்துல உன்னை அடிச்சுட்டேம்மா. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு அபர்ணா.
ஐயோ சித்தி, இது வரைக்கும் நீங்க என்ன திட்டி நான் ஏதாவது கோவப்பட்டிருக்கேனா என்ன? அம்மா.
அபர்ணா, எப்படிமா இருக்க? அம்மா மேல உனக்கு அவ்வளவு கோவமா? அதனாலதான் இவ்வளவு நல்ல விஷயத்தை என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டியா? இப்படி ஒரு நல்ல விஷயத்தை கேட்க தானே நான் உயிரை பிடிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
பெரியண்ணி, நீங்க பாட்டியாக போறீங்க.
அவங்க மட்டுமா ராதாத்தன், நீங்களும் தான்.
எல்லாரும் பாட்டி ஆயிடுங்க, பரவாயில்ல.
ஆனா நான் மட்டும் அப்பா.
ஆ, இதோ வரேன். மாமா மாமா மாமா, இந்தாங்க. கிளாஸ் கழுவி இருக்கு, ட்ரே கழுவி இருக்கு. இவ்வளவு இன்னைக்கு குளிச்சிட்டு வந்தா.
நீ திருந்தவே மாட்டல்ல.
அட என்ன மாமா நீங்க எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லிருக்கீங்க, ஆனா ஸ்வீட் கொண்டு வரலையா? அபர்ணாக்கா, என்னக்கா இது, மாமா ஸ்வீட் கூட வாங்கிட்டு வரல.
உனக்கு வெக்கமாவே இல்லையா? நியாயமா பார்த்தா இவன் தான் எனக்கு ஸ்வீட் கொடுக்கணும், நீ என்ன கேக்குறியா? என்ன தம்பி இவன்?
நான் தான் வாங்கி தரணுமா? அப்ப சரி வாங்கி தரேன். உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு கொடுக்குறேன். மீனா, இங்க பாரு, உடனே கங்காராம் ஸ்வீட் கடைக்கு போய் இருநூறு கிராம் ஸ்வீட் வாங்கிட்டு வா.
ச்சே,
தூ,
என்ன நீங்க, அது வந்து நான் என் பொண்டாட்டி சம்பாத்தியத்துல வாங்கி தரேன், கொஞ்சம் யோசிச்சு தானே செலவு பண்ணணும்.
வாய மூடுறியா? இன்னைக்கு எல்லாருக்கும் நான் தான் ஸ்வீட் வாங்கி கொடுக்க போறேன். மீனா, மீனா இந்தா இந்த பணத்தை வாங்கிட்டு போய் நல்ல மூணு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வா. நல்ல சுத்தமான நெய்ல பண்ண ஸ்வீட் வாங்கிட்டு வரணும். என்ன இப்ப வாங்கிட்டு வந்துருவா.
அப்புறம் இலேஷ்க்கு மட்டும் வாங்கிட்டு வராத என்ன?
அவனுக்கு கண்டிப்பா கொடுக்க கூடாது.
ஈஸ்வர் காஷ்யப், ஈஸ்வர் காஷ்யப்புக்கு லெட்டர் வந்திருக்கு.
அந்த மாதிரி பேர்ல இங்க யாரும் இல்ல.
இலேஷ், மீனா,
இவரு நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுத்து லெட்டர் கூட வரவழைக்கிறாரு.
இந்த வீட்டையே ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கிறாரு அவரு.
இந்த லெட்டரை கிழிச்சு போடுவோம், அப்புறம் என்ன பண்றாருன்னு பாப்போம். இதெல்லாம் ஏன் பண்றாரு தெரியுமா? சட்டப்படி அவர் இங்க தான் தங்குறாருன்னு சொல்றதுக்காக.
இலேஷ், இத பாரு.
இல்ல, இலேஷ் சொல்றது கரெக்ட் தான். நாளை கோர்ட்ல அவர் இந்த லெட்டரை காமிச்சு இவர் இந்த வீட்டுல தான் வாழறாருன்னு சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ராகுல் சொல்றது கரெக்ட் தான். நிச்சயமா இது அவர் போட்ட திட்டம் தான்.
அத கொடு, கிழிச்சு தூக்கி போட்டுடலாம்.
அக்கா ஒரு நிமிஷம், அதை யார் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
நமக்கு ஏன் நிஷா அதெல்லாம்?
இல்ல நீ, நான் போய் குடுத்துட்டு வந்துடுறேனே.
மீனா ஒரு நிமிஷம் இரு. இந்த லெட்டர் யாரோடதுன்னு பார்த்தலாமே. அவருக்கு யார் அனுப்பியிருப்பாங்க?